வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் கலர் ப்ளஸில் பார்க்கறது முற்றிலும் ஒரு புதுமையான தொழிலுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த பர்த்டே சீசன்லாம் இருக்குது பாருங்கள், அதுக்கு இந்த மாரி பலூன் ஏர் பேக்குங்க. இந்த பசங்களோட ஃபோட்டோவை, குழந்தைகளோட ஃபோட்டோவை பிரிண்ட் பண்ணி இந்த மாரி மாட்டி தொங்க விடுறது தாங்க. இது பார்க்குறவங்களுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டும். இது வந்து பார்த்திங்கன்னா பிரபலமான நிறுவனங்களோட அந்த ஃபோட்டோ விளம்பரம் அதுங்க. இதை நீங்கள் பிரிண்ட் பண்ணி விற்று வருமானம் பெறலாங்க. ரெண்டு விதத்துலேயும் செய்யலாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்கக்கூடிய நிறுவனங்களோட விளம்பரங்களை இந்தமாரி பிரிண்ட் பண்ணி, அதாவது மக்கள் கூடும் இடங்களில் இதை தொங்க விடணுங்க. பார்க்கு, பீச்சு, இது டூரிஸ்ட் ஏரியா அங்கெல்லாம் பண்ணலாங்க. அது இல்லாமல் திருமணங்களில் மணக மணமகள் போட்டாக்களை இதை மாரி பிரிண்ட் பண்ணி தொங்க விடலாங்க. பர்த்டே பார்ட்டியில் இந்தமாரி குழந்தைகளோட இதை முன்னாடி தொங்க விடலாங்க. அப்புறம் திருமண நிகழ்ச்சிகளில் பார்த்திங்கன்னா வரவேற்பாங்க சில பேர், தாய் தந்தையர், அவங்களோட ஃபோட்டோவை பிரிண்ட் பண்ணி தொங்க விடலாங்க. அரசியல் கட்சிகள்லாம் இப்போ இது பண்ணுறாங்க, அவங்களோட இதை தொங்க விட்டு இதை மாரி வருமானம் பெறலாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளக்ஸ் பேனர் இது பண்ணுற பாருங்க, அதுதாங்க. அதை மாரி ரெடி பண்ணி ஒரு இயந்திரம் மூலமாக இதை வந்து என்ன பண்ணுறாங்க, சீல் பண்ணி உள்ளே காற்றை இது பண்ணி நிரப்பி சீல் பண்ணிக்கிறாங்க. அவ்வளோதாங்க இது. இது செய்வது என்பது ஒன்று பார்த்திங்கன்னா அதிகபட்சம் இதோட கணக்கு எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு ஆகிற செலவு வந்து ஒரு நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து இரநூறுபா வருங்க. ஆனால் இதை வந்து பார்த்திங்கன்னா ஐநூறுரூவாயிலேருந்து எழுநூற்றம்பது ரூபா வரைக்கும் டிசைனுக்கு தகுந்த மாரி வாங்குறாங்கங்க. ஸோ எத்தனை மடங்கு லாபம் வருதுன்பதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் போடும் வீடியோக்கள் தொடர்ந்து வரணும்னா கீழே இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்துங்க. எனது அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனே வந்துடுங்க. இப்போ இந்த ஏர் பலூன், மூணு அடி உள்ள ஏர் பலூன் தயார் பண்ணுறதுக்கு சீலிங் பண்ணுறதுக்கு ஒரு இயந்திரங்க. அது பேனர் கடைகளில் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அவங்களே அதுக்கான மிஷின்ஸு எப்படி பண்ணுறதுன்றதை அவங்களே சொல்லிவிடுவாங்க. மேலும் இந்தமாரி சீலிங் பண்ணிட்டுங்க, ஒரு புறத்தில் வந்து நம்ம இந்த சைக்கிளுக்கெல்லாம் காற்று அடிப்போம் பாருங்கள், அந்தமாரி பம்பை வச்சு அடிச்சிடணுங்க. அவ்வளோதாங்க. ஒரு பம்பு ஒன்று வாங்கிக்கணும். அதை மூலமாக அடித்து உடனே அதை ஒட்டிடணுங்க. அவ்வளோதாங்க. ஹீட் பண்ணிங்கனாலே அந்த வெல்டிங் மிஷினில் வச்சு அழுத்தி எடுக்கும்போதே ஒட்டிக்குங்க. ஈஸியான தொழில்நுட்பம் தான் இது. இந்த பேனர்லாம் ஒன்றோட ஒன்று பேனரு ஒட்டுறதுக்கு ஒரு மிஷின் இருக்குங்க. அது சீலிங் மிஷினுன்னுவாங்க. அது அந்த பேனர் கடைகளில் கிடைக்கும். வேணுன்னா அங்கே வாங்கி நீங்கள் இந்த தொழிலை செஞ்சுக்கலாங்க. குறைந்த முதலீடு இருந்தால் போதுங்க. நீங்கள் ஆர்டரு தான் வாங்கணும். ஆர்டரு வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல வருமானம் வருங்க. புதிய முயற்சி யார் முந்திக்கிறாங்களோ அவங்க இந்த தொழிலில் வெற்றி பெறலாங்க. ஏன்னா இதுக்கு இப்போ பரவலான வரவேற்பு இருக்குங்க. ஏன்னா மக்கள் புதுமையாக இருக்கிறத என்றைக்கும் வரவேற்பாங்க. ஸோ உங்கள் ஏரியாவில் இது போன்ற நிறைய விஷயங்களை செஞ்சு வருமானம் பெறலாங்க. இதுதாங்க அந்த குழந்தையோட வரவே, அதாவது பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு தொங்க விட்டுருக்கக்கூடிய ஒரு பலூனுங்க. இந்த மாரி பலூனை நீங்கள் தயார் பண்ணி விற்று வருமானம் பண்ணணும்னு கேட்குறேன். தொடர்ந்து பாருங்கள்.